ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்வ கோளாறில் நம்ம சேவல் சோக்கில் என்னென்னலாம் பண்ணுறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளும் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சில பேர் வந்து பண்ணுவாங்க. அது என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வீடியோ தள்ளி விட்றாதீங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டைமிங் கம்மியாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்வ கோளாறு சேவல் கோழி வளர்க்குறதுல வந்து ஆர்வ கோளாறுனா என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவல் வந்து வளர்ப்பு வைக்கிறேன் அப்படின்ற பேரில் வந்து எத்தனாத்த கண்ணாமண்ணான்னு சேவலுக்கு வந்து ஒருத்தன் சொன்னான், அதேமாதிரி இந்த யூடியூப்பில் பார்த்தேன், இதில் பார்த்தேன், அதில் பார்த்தேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சைன்னு சொல்லிட்டு கண்ணாமண்ணான்னு அரைச்சி அதை எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் ஒரு லெவல் இல்லாமல் அதிகமாக நிறைய இஷ்டத்துக்கு வந்து இப்போ நம்மளே கூட வந்து ஒரு வேளை இப்போது காலையில் ஒரு வேளை சாப்பிட்டா உடனே ஒரு 2 மணி நேரத்தில் சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா? அது எதுக்காக நம்ம எல்லோரும் வந்து 3 வேளை வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக 3 வேளை அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டா தான் வந்து நம்மளுக்கு செரிமானம் ஆகும். அப்போ தான் வந்து நம்மளும் கரெக்டாக இருப்போம். அதனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறது. சில பேர் அந்த ஆர்வ கோளாறுல எல்லாத்தையும் போட்டு கண்ணாமண்ணான்னு வச்சு சேவலை வந்து ஃபால்ட் பண்ணி விட்டுருது. சேவல் வந்து நார்மலாக இருக்க சொல்ல கூட நல்லா சண்டை போட்டுரும். அதே இந்த மாதிரி கோளாறு பண்ணிட்டோன்னா சுத்தமாக சண்டையும் போடாது. அதே மாதிரி சேவல் ரொம்ப வீக் ஆகிடும், ஃபால்ட் ஆகிடும். அப்படியே சேவலே வந்து ரெடி பண்ண முடியாத மாதிரி அப்படியே கண்டிஷனே மாறிடும். அதனால் இது ஒரு மாதிரி ஆர்வ கோளாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டை கொடுக்குறன்ற பேரில் இஷ்டத்துக்கு முட்டை எப்படி கொடுக்குறோம், என்ன டைமில் கொடுக்கணும்னு தெரியாமல் கண்ணாமண்ணான்னு ஒரு நாளைக்கு 3 முட்டை கொடுக்க சொன்னாங்க, 4 முட்டை கொடுக்க சொன்னாங்க. அதேமாதிரி 2 முட்டை 3 முட்டை 4 முட்டைன்னு கொடுத்தோன்னா டக்குன்னு உடம்பு ஏறிடும், நல்லா வந்து சண்டை போட்டுரும் அப்படின்ட்டு தெரியாதவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மண்ணீரல் கொடுக்குறன்ற பேரில் மண்ணீரல் சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்டதுக்கு ஆமாம் சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதுவில் போய்ட்டு இட்லி குண்டானில் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இது பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கொடுக்குறத விட நம்ம சுட்டு கொடுக்குறது தான் மண்ணீரல் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்லாயிருக்கும். இது மாதிரி பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினான மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்ணாமண்ணான்னு எப்போனா இப்போ வந்து டப்பின்னு பார்க்குறது. சேவலை வந்து எடுத்துன்னு போயிட்டு மத்தியானம் 12 1 மணிக்கு வெயில் டைமில் டப்பின்னு பார்க்குறது, இல்லை சாயந்தரமாக டப்பின்னு பார்க்குறது. அதேமாதிரி திண்டு கட்டாமல் ஓப்பன் டப்பின்னு பார்க்குறது. கீழே வந்து தரை வந்து க்ளீனாக மட்டமாக இருக்காது, எங்கன்னா அங்கே அப்படியே விட்டுறது, ஒரு இஷ்டத்துக்கும் ஒரு மாடு மாதிரி நடத்துறது. நம்ம என்ன தான் அதான் ஒரு சேவல் கோழி வளர்க்குறோன்னா ஒரு பொறுப்பாக கரெக்டான முறையில் பண்ணால் மட்டும்தான் வந்து டப்பின்லேயும் சரி எல்லாத்துலேயுமே வந்து நல்லா சண்டை போடும், ஒழுங்காக இது பண்ண முடியும். நம்ம இஷ்டத்துக்கு எங்கன்னா அங்கே நம்ம விட்டுட்டோம்னா இதெல்லாம் வந்து இதுவாகிடும். இன்னொன்று மெயின் மேட்ரு, நாங்களே ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நல்லா கேளுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நானும் என் ஃப்ரெண்டும் ஞாயிற்றுக்கிழமை டைம் அன்றைக்கி காலையில் ஒரு 10 மணி இருக்கும். நாங்கள் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. அவனும் சேவல் எடுத்துன்னு வந்துட்டான், நானும் டப்பின் பார்க்கறதுக்கு எடுத்துன்னு வர சொன்னேன், எடுத்துன்னு வந்துட்டான். கூண்டில் வச்சிட்டோம். கூண்டில் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். போயிட்டு நம்ம வெளியே போயிட்டு ரிட்டன் வரத்துங்குள்ளேயும் சாயந்தரம் 6:30 மணி ஆயிடுச்சு. வெயில் அப்படியே இருட்டுது, கரெக்டாக வந்து வெயில் இருட்டு போகுது.
நைட்டு வந்து அப்படியே இருட்டுது, இருட்டின்னு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே மூடிக்கின்னு வருது, மானம்லாம் மூடின்னு அப்படியே இருட்டுது. அந்த டைம்லலாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவனும் காலையில் தாண்டா நானும் தாண்டா சரி வாடா டப்பின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு 6:30 மணிக்கு மேலே அப்போ தான் திண்டு கட்டி தண்ணி போடுறோம். தண்ணி போட்டு டப்பின்னு வைக்கிறோம் ரெண்டு சேவலும். இப்போ நம்ம 6:30 மணிக்கு மேலே வச்சா சேவலுங்க வந்து கண்ணு தெரியுமா? ஃபஸ்ட்டு சேவல் வாயை பிடிச்சி அடிக்கிறதுக்கு கண்ணே தெரியாது. நம்ம அந்த ஆர்வ கோளாறில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா டார்ச் லைட் அடிச்சின்னு சேவல் டப்பின்னு பார்க்குறோம் நாங்கள். இந்த மாதிரிலாம் டப்பின்னு பார்த்தது தப்பு இல்லை. என்னடான்னா ஒரு கண்ணு போயிடுச்சு சேவல், ரொம்ப நல்ல சண்டை, பயங்கரமான சண்டை, கண்ணு போயிடுச்சு. இது இப்போ இந்த வீடியோவிலே போகிற பாருங்க ஒரு சேவல், இந்த சேவல் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம டப்பின்னு பார்த்துக்குறோம். இந்த மாதிரிலாம் வந்து ஆர்வ கோளாறில் இது மாதிரி பண்ணுறோம். அதுக்கப்புறம் திண்டு கட்டாமல் ஓப்பன் டப்பின்னு வைக்கிறது, சேவலுக்கு வந்து கண்ணாமண்ணான்னு குத்து குத்துன்னு வாங்கிட்டு இதுவாகிடும். ஓப்பன் டப்பின்னு வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து அது கொஞ்ச நேரம் கரெக்டாக பகல் டைமில் க்ளீனான இதுவில் வச்சுட்டு எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும். இல்லை நம்ம இந்த சேவல் வந்து உதவாத சேவல், இது வேஸ்ட்டுன்றோமா, அந்த மாதிரி சேவல் மேலே முள் நல்லா அடிக்குதான்னு சொல்லிட்டு ஓப்பனில் வைக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு முள் அடிக்கிற டவுட்டு இருக்குதுன்னா முள் அடிக்குதா இல்லையா எப்படின்னு தெரியணும்னு பார்த்தோன்னாக்கா நம்ம சேவலுக்கு வந்து வெள்ளை கலர் திண்டு கட்டணுன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த திண்டு நனையிறத வச்சு நம்ம முள் அடிக்குதா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து ஆர்வ கோளாறில் நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளும் பண்ணியிருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.